Hi friends, Siragadikka Aasai இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா கிட்ட சொல்லிடுறாங்க, நீ என் பேத்தியை ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது, நீ தான் அந்த வீட்டில் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதனால இடுப்பு ஒடிய விஜயா வேலை பூரா பார்க்குறாங்க. அதுக்கு நடுவில் தாய் மாமன் வரப்போகிறான், ரோகிணியோட மாமா, அதனால முத்துவை கொஞ்சம் வாயை மூட சொல்லிக்கிட்டு இருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா முத்து லொடலொடன்னு பேசுவார் இல்லையா, அதனால உடனே இந்த அன்புங்கிறது ரெண்டு வழி பாதையாக இருக்கணும், ஒரு வழி பாதையாக இருக்கக்கூடாது, அங்கேருந்து வந்தால் தான் இங்கேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலையும் அவன் சொல்கிறது கரெக்டு தானேங்கிற மாதிரி பார்க்குறாரு. ரூமுக்குள்ளே போய் படுக்கிற ரோஹிணி மனோஜும் அப்படியே ரூமை இடம் பிடிக்கிறதுல ஃபஸ்ட் ஆளாக போகிறாங்க. உடனே மனோஜை பார்த்து முத்து கேட்குறாங்க, என்னடா விட்டா துண்டு போட்டுருவ போல இருக்கு அப்படிங்கிறாங்க. டேய் அவளை பற்றி உங்களுக்கு அதடா அப்படிங்கிறாங்க விஜயா. சின்ன பிள்ளைய சொல்கிற மாதிரியே வந்துடுறாங்க. ஆவுன்னா என்ன இருந்தாலும் இங்கே ரோஹிணி என்ன இடம் சிறுசாக இருக்குது, என்னமோ இந்த ஊரில் வளர்ந்ததை மறந்துட்டு பேசுகிறாங்க. ஸ்ருதியும் அதே மாதிரி கொசு கடிக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு ரூமு கிடைச்சதே பெருசு. பாவம் முத்து மீனாவும் படுக்க இடம் இல்லாமல் வெளியில் போய் கயித்துக்கட்டில் போய் படுக்க போகிறாங்க. மீனா போனதும் டக்குன்னு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த வீட்டில் எனக்கு ஒரு இடமே இல்லை அப்படிங்கிறாங்க. யார் என்ன சொன்னா உன்னைய? எங்கள் அம்மா எதுவும் சொன்னாங்களா? எங்கள் அம்மா இந்த எங்கள் அம்மாவோட ஆட்டம் இங்கே எதுவுமே செல்லாதே அப்படிங்கிறாங்க. அத்தை ஒன்றும் சொல்லலை, பாட்டி தான். பாட்டியா? அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களே. இல்லை நான் பாட்டிக்கிட்ட படுக்க போனேன், நீ முத்துக்கிட்ட போய் படு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக தானே சொன்னாங்க, அவன் புருஷன் நான் இங்கே தானே இருக்கேன், அப்போ என்கிட்ட தானே நீ படுக்கணும் அப்படிங்கிறாங்க முத்து. இங்கே படுத்து பாரு எப்படி இருக்குன்னு பாரு, மேலே வானம் கீழே பூமி நடுவில் நாம சூப்பராக தூங்கலாம் அப்படிங்கிறாங்க முத்து. எப்படிங்க ஜலதோஷம் வருங்க, ஏன்னா பனி கொட்டுது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வெளிச்சமே இல்லை. சொன்ன கையோட ஓடி போய் கொடையை எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணுறாங்க. அப்படியே லைட்டை வைக்கிறாங்க, வெளிச்சத்தை, டார்ச் லைட்டு. எப்படி மீனா நல்லா இருக்கா, குடைக்குள் வெளிச்சம் அப்படிங்கிறாங்க. இந்த பொண்டாட்டி, அதுவும் அன்பாக இருக்கிற பொண்டாட்டி கேட்டால் எப்படி தான் விழுந்து விழுந்து பாடுபட்டு செய்கிறாங்களோ, அவ்வளோ அழகாக செய்கிறாங்க, சூப்பராக பேசுகிறாங்க முத்து. ஆனால் நிலவை காணமே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நிலவுக்கு பதிலாக நீ இருக்கியே மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க கவிஞனா, நான் நிலவுனா நீங்கள் சூரியனா அப்படிங்கிறாங்க. இல்லையே சூரியன் நிலவு பக்கத்தில் இருக்காதே, நான் தான் உன் பக்கத்தில் இருக்கேனே அப்படின்னு முத்து அடித்து விடுறாங்க. அப்படின்னா நீங்கள் வானமாக இருக்குமா? வானம் தான் எப்போவுமே நிலவை தாங்கிக்கிட்டே இருக்குல்ல, நீங்கள் என்ன தாங்கிக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொன்ன உடனே மீனா பரவாயில்லையே கவிஞனாயிட்ட அள்ளி விடுறப்போ அப்படிங்கிறாங்க. இதுக்கு பேர் தான் கவிதையா அப்படிங்கிறாங்க. வச்சுக்கலாம், யார் கவிஞனுக்கு வந்து அடிக்கவா போகிறாங்க அப்படிங்கிறாங்க முத்து. இதில் படுக்கிறது அவ்வளோ நல்லது மீனா, பஞ்சு மெத்தையில் படுத்துட்டு வியாதி தான் வரும், இதுதான் எவ்வளோ சுகமாக சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அதில் படுக்கிறாங்க. கைத்துக்கட்டில் படுத்துட்டு வானத்தை பார்த்துட்டு முத்துவும் மீனாவும் ரசித்து பார்த்து சிரித்தபடியே தூங்க போகிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பாட்டு தோணுதா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. தோணுதே அப்படின்னு முத்து சொல்லிட்டு, என்ன பாட்டு? அதுவா நிலா காயுது நேரம் நல்ல நேரம்னு பாட்டை சொல்கிறாங்க. உடனே ஒரு குத்து விடுறாங்க முத்தை பார்த்து, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. என்ன மீனா எனக்கு இந்த பாட்டு தான் தோணுது அப்படிங்கிறாங்க. செம்ம லந்தா சூப்பராக போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.